அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. லுஹா தொழுகை தொழுகக்கூடிய மக்களை பார்த்து அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த வார்த்தையை கூறுகின்றான் என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். திர்மிதியிலே 438வது ஹதீஸாக, அஹமதிலே 26208வது ஹதீஸாக நபி தோழர் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் லுஹா தொழுகையை குறித்து. அல்லாஹ் கூறுகின்றான், ஆதமின் மகனே, எனக்காக பகலின் ஆரம்பத்தில் 4 ரக்காத்துகள் தொழு, பகலின் கடைசி வரைக்கும் நான் உனக்கு பொறுப்பேற்றுக் கொள்ளுகிறேன் என்று அல்லாஹ் கூறியதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். ஆகவே லுஹா தொழுகை நம்மை நாள் முழுவதும் அல்லாஹ்வினுடைய பாதுகாப்பிலே வைக்கின்ற ஒரு தொழுகையாக அமைந்து விடுகின்றது இந்த ஹதீஸின் அடிப்படையிலே. ஆகவே ஆரம்பத்திலே தொழுது கொள்ளுங்கள் 4 ரக்காத்துகள். அல்லாஹ் பகலினுடைய கடைசி வரைக்கும் நம்மை பாதுகாக்கின்றான்.